tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் கோப்பாயில் இருக்கின்ற அம்மாச்சி உணவகத்தில் நிற்கின்றோம். இதற்கு இப்பொழுது நான் மூன்றாவது தடவையாக வந்திருக்கின்றேன். அம்மாச்சி என்கின்ற பெயர் எப்பொழுதும் அந்த நல்ல பெயரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்று அம்மாச்சி எப்பொழுதும் எங்களுக்கு செல்லமாகத்தான் இருப்பா. தாய் கொடுக்காத செல்லத்தை அம்மாச்சியே கொடுப்பா என்று பெயர் வைத்தாலும் அம்மாச்சிக்கு வயதாகிவிட்டதனால் அம்மாச்சி எதையுமே மெதுமெதுவாகத்தான் செய்வார். இந்த பெயர் எப்படி வேலை செய்கின்றது என்று வடக்கில் இருக்கின்ற எல்லா அம்மாச்சிகளையும் பார்த்து அந்த அம்மாச்சி என்ற சொல்லினுடைய பெயர் வேகம் பெற்றிருக்கின்றதா என்று பார்த்த பொழுது கோப்பாயில் அது வேகம் பெற்றிருக்கின்றது. இங்கே இருக்கின்ற இளையோர் மிகச் சிறப்பாக வரவேற்கின்றார்கள். அதைவிட முக்கியம், ஒருவர் வந்தால் அவரை தெரிந்து உங்களை இந்த இடத்தில் பார்த்திருக்கின்றோம் என்று கூறி அவருடன் தொடர்பை ஏற்படுத்தி அன்போடு உணவை வழங்குகின்றார்கள். இதனால் அந்த உணவு கூட இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையிலே கோப்பாயில் ஒரு சிறந்த நிர்வாகமும் சிறந்த சேவையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மலிவாக இருக்கின்றது, தரமாக இருக்கின்றது, சுத்தமாக இருக்கின்றது. இங்கே அப்பம், பிட்டு, இடியப்பம், இதோ எங்களுடைய முகாமையாளர் பள்ளிக்கூடத்து அதிபர் போல இங்கே இருக்கிறார்கள். அவர் இருந்து எல்லாவற்றையும் பார்க்கின்றார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவரிடம் சொல்லுகின்ற பொழுது அவர் வந்திருப்பவர்களுடைய பிரச்சனையை உடன் கணக்கில் எடுத்து அதை தீர்த்து வைக்க கூடியவாறு செய்திருப்பது இந்த அம்மாச்சிக்கு பெருமை தருகின்றது. நீங்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் யாழ்ப்பாண குடா நாட்டிற்கு வந்தால் தவறாமல் கோப்பாயில் இருக்கின்ற அம்மாச்சிக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். அதில் இருக்கின்ற சிறப்பை உணர்ந்து கொள்வீர்கள். கோப்பாய் கோமான் வன்னிய சிங்கம் சிலை அங்கே இருக்கின்றது. சிந்தனை சிற்பி என்கின்ற தலைவர் இந்த ஊரில் தான் இருக்கின்றார். கோப்பாயில் இருக்கின்ற குமாரசாமி என்கின்ற ஆசிரியர் தான் எனக்கு ஆங்கில மொழியை கற்பித்தார். கோப்பாயில் தான் மிகச் சிறந்த கரபந்தாட்ட கழகம் அக்காலத்திலே இருந்தது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட கோப்பாயில் இப்பொழுது அம்மாச்சியும் அமைந்திருப்பது எத்தனை சிறப்புகள். அவர்கள் பேசவில்லையாம். இப்பொழுது நமக்கு அப்பம், இடியப்பம் போன்றவற்றை தந்திருக்கின்றார்கள். அம்மாச்சி பல வடிவங்களில் இங்கே காணப்படுகின்றது. பரோட்டா, வடை, டீ என்று அது நீண்டு செல்கின்றது. வணக்கம்.
இதில் பார்க்குறோம் நாங்கள் உங்களை இந்த செய்திகள் எல்லாம் கேட்குறோம் நாங்கள். நல்லா இருக்குது. இன்றைக்கு நீங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறீங்கள். உண்மையில் இது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூடுதலான மக்கள் வந்து இங்கே சாப்பிட்டு செல்கின்றார்கள். மேலும் இந்த நிறுவனம் வளரணும் என்று எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து.
உங்களுடைய பெயர்?
நான் பாஸ்கரன்.
பாஸ்கரன், இந்த கோப்பாயை சேர்ந்தவரா?
இல்லை, நான் நெல்லியடி சேர்ந்தேன்.
நெல்லியடி.
ஓ,
சாப்பாட்டு கடைகளுக்கு நெல்லியடி பெயர் போனது. அப்படி இருந்து நெல்லியடியில இருந்து வந்து கோப்பாயில் இருக்கின்ற அம்மாச்சி நல்லது என்கிறீர்களே, பருத்தித்துறை நெல்லியடி பலகாரத்துக்கு உலக புகழ் பெற்ற இடம். கோப்பாய் அப்படி என்ன சிறப்பாக இருக்கின்றது?
மக்கள் கூடுதலாக இந்த போக்குவரத்தில் இருக்கிற மக்களுக்கு இது ஒரு அந்த உணவை உண்ணக்கூடிய ஒரு வசதி இருக்கிறதால அநேக வேலை செய்கிற ஆட்களும் கூடுதலாக வந்து சாப்பிட்டு செல்லிடணும். அதால் அது பயன் அடையணும்.
விரைவு சாலையிலே அமைந்திருக்கின்ற பெட்ரோல் செட்கள், உணவு கடைகள் ஜெர்மனி போன்ற நாடுகளில் அமைந்திருப்பதை போல கோப்பாய் என்கின்ற இந்த பிரதான சாலையிலே அமைந்திருப்பதனால் யாழ்ப்பாணம் செல்பவர்கள் நடுவழியில் நின்று தரமான உணவை உண்பதற்கு இது உதவியாக அமையும் என்று கூறுகின்றார்கள். மிகவும் சிறப்பு. அங்கால் பார்ப்போம் பாருங்கள். எப்படியம்மா பிசினஸ் எல்லாம் போகுது? அப்பம் பரவாயில்ல, வாழக்கூடியதா இருக்குதா? அம்மா சொல்லுகின்றார், குடும்ப வாழ்க்கையை கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு இந்த வர்த்தகம் இருக்கின்றது என்று. அப்பம் 50 ரூபாய் தான் விற்கின்றார். ஆனால் மக்கள் வரிசையில் நிற்கின்றார்கள். அம்மா, எப்படி போகின்றது ஜூஸ்? இந்த விளாம்பழம், தேசிக்காய், அன்னாசி பழம், மாம்பழம் என்று வைத்திருக்கின்றீர்கள். எப்படி இருக்கின்றது பிசினஸ்?
பரவாயில்லை, எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
அம்மா கூறுகின்றார், சகோதரி என்று சொல்லவனும் மன்னிக்கவும், விளாம்பழம் எடுக்க முடியாத விளாம்பழத்தை இந்த சீசனிலே கொண்டு வந்திருக்கின்றார். பப்பாசி பழம் உள்ளிட பல பழங்களை கொண்டு வந்து மிகவும் மலிவான விலையில, அதாவது கேரட் ஜூஸ், கத்தாழை ஜூஸ், நெல்லி ஜூஸ், அவக்கோடோ, கொய்யாப்பழம், மாம்பழம், பப்பாசி பழம், வத்தாப்பழம், வெள்ளரி பழம் 100 ரூபாய் தான் ஒன்றினுடைய விலை. இதையே நாங்கள் வேறு இடத்தில் வாங்குகின்றோம் 600 ரூபாய்க்கு. 500 ரூபாய்களை மீதம் பிடிக்கக்கூடிய அளவில் இப்படி தரமாக சுத்தமாக வழங்கி தன்னுடைய வாழ்க்கையை இந்த சகோதரி காப்பாற்றுகின்றார் என்றால் உலகம் பெருமைப்படுகின்றது. அம்மாச்சி வாழ்க. நீங்கள் விரைவாக செயற்படுவதை அறிந்து மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.